அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு 200 வருடங்களுக்கு பிறகு வரும் அதிபயங்கர ராஜ யோகத்தை தரக்கூடிய thai amavasai 28/1/2025 தேதியான இன்றைய தினம் இந்த மூன்று விஷயத்தை செய்ய தவறாதீர்கள். அந்த வகையில் கன்னிராசினியர்கள் இன்றைய நாளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்த முழுமையான பதிவை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றாக இந்த thai amavasai அமைந்திருக்கிறது. இந்த அமாவாசைக்கு பல்வேறு சிறப்புகளும் இருக்குதுங்க. முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற இந்த thai amavasai சிவ வழிபாட்டிற்கும் ஏற்றதாக அமைகிறது. திருக்கடையூர் தலத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது இந்த தை அமாவாசையாகும். அது மட்டுமில்லாமல் சிவபெருமான் காலனை சம்ஹாரம் செய்து மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் அளித்தது என்றுதான் அன்னை அபிராமி அபிராமி பட்டருக்காக thai amavasai அன்று முழு நிலவை காட்டியது அனைத்தும் திருக்கடையூரில்தான். இங்கு thai amavasai என்று விழா எடுத்து மிக சிறப்பாக அபிராமி அமாவாசை என்று நிலவு காட்டிய உற்சவம் நடைபெற இருக்கு. அப்படிப்பட்ட இந்த அமாவாசை அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது, அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாகும். சமஸ்கிருதத்தில் அமா என்றால் ஒன்று சேர்வது, வாசிய என்றால் வசிப்பது என்ற பொருள். அதாவது அமாவாசை என்பது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரும் நாள் என்பதை குறிப்பிடுவதே இந்த நாளை அமாவாசை என குறிப்பிடுகிறோம். அதேபோல் மாதத்தின் மத்தியில் வரும் திதியாக அமாவாசை உள்ளது. தமிழ் மாதங்களில் 10வது மாதமாக வரும் தை மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற அமாவாசை நாளாக thai amavasai கருதப்படுது. பித்ரு தோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய நாளாகவும் இந்த thai amavasai அமைகிறது. இந்த அமாவாசை விரதங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் 3 அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுது. மற்ற அமாவாசைகளில் விரதமிருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறு இருந்தாலும் இந்த 3 அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ள வேண்டும் என சொல்லப்படுது. இவற்றில் thai amavasai என்பது தை மாதம் துவங்கி ஆனி மாதம் வரையிலான உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசையாகும். பித்ருதோஷம், பித்ரு சாபம் நீங்க வேண்டும் என்பவர்கள் தை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டினை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க காரணம் என்ன என்று பார்க்கும்போது, ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆன்மாவானது உடலிலிருந்து பிரிந்து பரலோக பயணத்தை துவங்குகிறது. அப்படி சொல்லும் ஆன்மா முதலில் முன்னோர்களின் உலகமான பித்ருலோகத்தை அடையும். அவர்களின் கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை பித்ருலோகத்திலேயே தங்கியிருக்கும். இதற்கிடையே பித்ருலோகத்தில் இருக்கும் போது ஆன்மாவிற்கு பசி தாகம் ஏற்படும். ஆனால் உடல் இல்லாத நிலையில் இருப்பதால் அவர்களால் எதையும் சாப்பிட முடியாது. இதனால் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவர்கள் முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வருகிறார்கள். இங்கு அவர்களின் சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகளை செய்வது எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலம். இதனால் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவர்கள் முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வருகிறார்கள். இங்கு அவர்களின் சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகளை செய்வது எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலம் முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைத்து அவர்களின் பசி நீங்கி திருப்தி அடைகிறார்கள். இதனால் மனம் மகிழ்ந்து தங்களின் சந்ததிகளை அந்த ஆத்மாக்கள் வாழ்த்தி செல்கின்றன. அப்படி இந்த அமாவாசையில் இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது தை அமாவாசையில் மொத்தம் 3 விதங்களில் முன்னோர் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தர்ப்பணம், திலஹோமம், பிண்ட தர்ப்பணம் ஆகியவை செய்யப்படுகின்றன. இவைகள் இறந்த போது செய்யப்படும் சிராத்த காரியங்களைப் போல் மிகவும் புனிதமானதாகும். நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கும் புனித தலங்களில் இவற்றை செய்வது மிகவும் விசேஷமானதாகும். காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார், திரிவேணி சங்கமம் ஆகிய இடங்களுக்கு சென்று தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக விசேஷமானதாகும். அன்றைய தினம் முன்னோர்களின் பெயரால் தானம் அளிப்பதாலும் முன்னோர்களின் ஆத்மா மகிழ்ச்சியடையும். அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த தை அமாவாசை எப்போது செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த 2025ஆம் ஆண்டின் முதல் அமாவாசையாக வரும் தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. அதாவது ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 மணி துவங்கி ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 மணி வரை அமாவாசை திதி உள்ளது. அன்று பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரமும் இணைந்தே அமைந்துள்ளது. அன்று புதன்கிழமை என்பதால் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையிலான நேரம் யமகண்டமாகும். பகல் 12 முதல் 1:30 வரையிலான நேரத்தில் ராகு காலம் உள்ளது. அதனால் இந்த நேரங்களை தவிர்த்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து சிறப்பு. பொதுவாக தர்ப்பணம் கொடுப்பவர்கள் உச்சி காலத்திற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும் என்பது நியதி. இந்த வகையில் இக்காலகட்டங்களில் குறிப்பாக 200 ஆண்டுகளுக்கு பிறகு முக்கிய ஒரு நாளாகவும் அமைகிறது. காரணம், முக்கிய கோள்களான சனி, செவ்வாய், வியாழன், வெள்ளி, யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய 6 கோள்கள் ஒரே நேர்கோட்டில் இருந்து ராஜயோக பலன்களை அளிக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பத்தில் சனியும் சுக்கிரனும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் சூரியனோடு இணைந்திருக்கிறார். சுக்கிரன் இந்த தருணங்கள்ல சனியோடு இணைந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறாருங்க. வாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறாரு. இதனால் வருமான சிக்கல்கள் இல்லைங்க. குடும்ப சூழ்நிலை சுமமாக இருக்குங்க. சுபகாரிய முயற்சிகள் பலிக்கும். எதிர்பாராத பண வரவுகள் உண்டு. அதே போல வராது என்று நினைத்த கடன் வசூலாகி மகிழ்ச்சி அளிக்குங்க. அதே போல வெளிநாடு வேலை அல்லது படிப்பு முயற்சிகள் சாதகமாக முடிய இருக்குது. இக்காலகட்டம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத வாய்ப்புகள் இக்காலகட்டத்தில் கிடைக்கும் அமைப்பு உண்டுங்க. விரும்பிய இடமாற்றம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு சப்தம ராகு என்பதால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. அவற்றை தவிர்க்க வேண்டுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி இருப்பதும் பலம் என்றாலும் சுக்கிரன் அவரோடு சேர்ந்து இருப்பதால் தேவையில்லாத செலவுகள் ஏற்படுங்க. கவனமாக செலவு செய்ய வேண்டுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு அல்ல என்று தாங்க சொல்ல வேண்டும். அது புத்திரஸ்தானம் என்பதால் குழந்தைகள் பற்றிய கவலை உங்களுடைய நிம்மதியை குறைக்கலாங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது விநாயகரை வழிபடுங்க. குறிப்பா இன்றைய நாள்ல முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது.